அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே I have loved you with an everlasting love. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நேசிக்கிறார். God loves his people. தன்னுடைய இருதயத்தை ஜனத்தின் மேல் வைத்திருக்கிறார். தேவனுடைய அன்பை குறித்து மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, God's love is everlasting. அநாதி சிநேகம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. His love will continue for all eternity. அவருடைய அன்பு நித்திய காலமாக இருக்கிறது. It never decreases or subsides. அது குறைவதும் இல்லை, அது தணிந்து போவதும் இல்லை. இரண்டாவதாக, God's love is expensive. அது விலையேறப்பட்டது. ஏனென்றால் மனிதன் பாவத்திலே விழுந்து விட்டான், அவன் தகுதியற்றவனாக இருந்தான். இந்த நிலையிலே தேவன் என்ன செய்தார்? தன்னுடைய திருக்குமாரனை அனுப்பினார். Christ sacrificially died for us. நமக்காக கிறிஸ்து பலியானார். Jesus died in our place. நமக்கு பதிலாக அவர் மரித்தார். மூன்றாவதாக, God's love is extensive. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் அறிந்து கொள்வது என்ன? இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார், தம்முடைய ஒரே குமாரனை தந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. A great gospel benefit. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கும்படியாக கர்த்தர் ஒரு சுவிசேஷ பெரிய பாக்கியத்தை கொடுக்கிறார். A pardon is purchased. நமக்கு மன்னிப்பை கிறிஸ்து சம்பாதித்தார். சி எஸ் லூயிஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு ஆங்கில எழுத்தாளர், இலக்கிய நிபுணர், ஆங்கிலிக்கன் திருச்சபையின் ஒரு லே இறையியலார். அவர் என்ன சொல்லுகிறார்? God loved us not because we are lovable, but because he is love. நாம் அன்பானவர்கள் என்பதால் தேவன் நம்மை நேசிக்கவில்லை, மாறாக அவர் அன்புள்ளவராக இருப்பதினால் நேசிக்கிறார். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பு அநாதி அன்பாக இருக்கிறது.
உம்முடைய அன்பு அது விலையேறப்பட்டது. உம்முடைய திருக்குமாரன் எங்களுக்காக சிலுவையிலே பலியானார். அது நிமித்தமாக அன்பு வெளிப்பட்டு இருக்கிறது. உம்முடைய அன்பு விரிவானது, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக உம்முடைய அன்பு இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை எங்களுக்கு தார். இந்த நாளும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தார். நாங்கள் நேசிக்கப்படுவது உம்முடைய அன்பினால் தான். நாங்கள் நேசிக்கப்படும் தகுதி இல்லாத நிலையிலும் எங்களை நேசிக்கிறீர். அதற்காக நன்றி கூறுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.